பா சூப்பரான ஒரு எபிசோட் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி ராஜி செஞ்ச விஷயங்கள் எல்லாமே இருந்துச்சு. ராஜி முதல்ல வந்து அவங்களோட நடிப்பு, ஷாலினியோட நடிப்பும் சூப்பரான நடிப்பாக இருக்குது. அவங்க நல்லா நடிக்கிறாங்க. அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக கரெக்டாக பேசியிருக்காங்க. அந்த அப்படியே நாக்கு தழுதழுத்து பேசுவாங்களா, அதெல்லாம் நல்லா பேசியிருந்தாங்க. ஸோ இப்போ இந்த பாராட்டுகளுக்கு இடையில இன்றைக்கி வந்து கோமதிக்கு எப்பயும் போல ஒரு விடிவு காலமும் கிடச்சிருச்சு. மொத்தமாக கோமதி மாட்டிப்பமா நினச்சாங்க, அதுவும் நடக்கல. ஸோ முதல்ல நான் உண்மையை சொல்லிடுறேன். இத்தனை நாளாக என் மனத்தை பூட்டி வச்சிருந்த உண்மைங்கும் போதே குடு குடுன்னு கோமதியும் மீனாவும் உள்ளார போயிடுறாங்க. நம்ம பேரை சொல்ல போகிறா, நம்ம கதை முடிஞ்சிச்சு, நம்ம வீட்டை விட்டு துரத்த போகிறாங்க அப்படின்னு யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்கும் போதே இவங்க நான் ஓடி போனது தெரியும் தானே, நான் காதலிச்சது தெரியும் தானே அப்படின்னா, ஆமாம் இவனை தானே அப்படின்னு அந்த சக்திவேல் கேட்க, இவனை இல்லை, நான் காதலிச்சது இன்னொருத்தனை, அவன் கூட தான் ஓடி போனேன். ஏன் அப்படின்னா அந்த கண்ணங்கிறவன் என்னை மிரட்டினான். என்னை மிரட்டி வந்து நான் உயிரை விட்டுருவேன், நம்ம பழகுனது எல்லாத்துக்கும் தெரிஞ்சிரும்னா, நம்ம குடும்ப மானம்னு யோசிச்சு நான் போக, அவன் எனக்கு தெரியாமலே நகையெல்லாம் அள்ளி போட்டான். கிளம்பி அங்கே போனதுக்கப்புறம் பார்த்தா நகைக்காக தான் என் கூட பழகிருக்கான்னு தெரிஞ்சு அவன் என்னை தள்ளி விட்டு போயிட்டான். நான் அவனை துரத்திட்டு போய் பிடிக்க முடியலன்னு உயிரை விடலான்னு போனேன். அப்போ அந்த சமயத்தை தான் கதிர் அங்கே வந்தார். அப்படின்னும் போதே நம்ம பேர் தான் அடுத்து சொல்ல போகிறாங்க, பாக்யலட்சுமி பேரை சொல்ல போகிறாங்கலாம் வந்து கோமதி பேச, இவங்க அதை அப்படியே மறைச்சிட்டு இவங்க எல்லாத்தையும் நாங்கள் பார்த்தேன். கதிரை பார்த்து தனியாக பேசும்பொழுது கதிர்கிட்ட வந்து, கதிர் நீ எங்கள் வீட்டுக்கு வந்துடு, நான் உன்னை கூட்டு போகிறேன் பத்திரமா, நான் உயிரெல்லாம் விட்டுறாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான். நான் தான் வந்து குடும்ப மானத்துக்கு பயந்து உங்கள் எல்லாத்துக்கும் பயந்து நான் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு கேட்டேன். என் மேலே வெறுப்பே இருந்தால் கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவன் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான் அப்படின்னு இவங்கெல்லாம் ஆடி போயிட்டாங்க. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு அந்த பாட்டி வந்து கேட்க, அப்பத்தா மேலே சத்தியம், அம்மா மேலே சத்தியம், குலசாமி மேலே சத்தியம், திருச்செந்தூர் முருகன் மேலே சத்தியம், அப்பா மேலே சத்தியம் அப்படின்னு எல்லார் மேலேயும் கட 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 கடன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்து குன்னக்குடி முருகன் மேலே அப்படின்னு எல்லாத்தையும் அவங்க சொன்னதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ எல்லாரும் இடிஞ்சு போன மாதிரி ஆகிட்டு அந்த குடும்பமே அப்படியே போயிடுது. இந்த எடுத்த வீட்டு குடும்பம் எதுவுமே பேசாமல் போயிடுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஒரு பாண்டியன் உருனே இருக்க, பாண்டியன் கிட்டக்க இவங்க போய் ராஜி வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. இல்லை இந்த மாதிரி வந்து எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் அது நடந்துச்சு, எங்களை மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, என்னால் உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில அவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், கதிர் ரொம்ப நல்லவன், கதிர் எனக்காக வந்து என் உயிரை காப்பாற்றினவனே அவன் தான், எங்கள் குடும்ப மானத்தை காப்பாற்றினவனே அவன் தான் அப்படின்லாம் வந்து பேசின உடனே பாண்டியன் சரி விடுப்பா, நீ இவ்வளோ தூரம் பேசுகிறங்கும் போது இதுக்கப்புறம் எங்களால் என்ன பண்ண முடியும், நீ சொன்ன நீ சரி விடுப்பா, நான் கோவம்லாம் படலை அப்படின்னு கிளம்பி போயிடுறாரு. இதுக்கு நடுவில் கோமதிக்கும் மீனாவுக்கும் இந்த விஷயம் தெரியுமா, நீங்கள் இதை தான் அப்பப்போ கூடி கூடி பேசுவீங்களா அப்படின்னு வந்து தங்கமயில் போட்டு உடைக்க, எங்களுக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுன்னு உங்கள்கிட்ட சாதிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து வேணும்னே ஷாக்கான மாதிரி நடிச்சாதான் கரெக்டாக இருக்கும்ட்டு கோமதிட்ட வந்து மீனா சொல்ல, இவங்க என்ன இப்படி பண்ணியிருக்கா, சரி கல்யாணம் அப்போ நடந்துச்சு, இந்த நகை விவகாரத்தை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னா, இல்லை எனக்கு அவனுக்கு ஏதாவது செய்யணும்னு தோணுச்சு அதனால தான் பண்ணேன், இங்கே யாருக்கும் தெரியாமல் நான் பண்ணியிருக்க கூடாதுன்னு அவங்க அந்த விஷயத்தையும் பேசுகிறாங்க. ஸோ இப்போ பாண்டியனுக்கு பெருமையாக இருக்க போகுது, நம்ம புள்ள எப்படி இருக்கான். இதே விஷயம் தான் எதிர்த்த வீட்டில் நடந்துச்சு. ஆனால் எதிர்த்த வீட்டில் அந்த பையன் எப்படி நடந்துக்கிட்டான், நம்ம பையன் எப்படி நடந்துக்கிட்டான், கதிரை போய் கோவப்பட்டமே, அவனை அடிக்கலாம் செஞ்சாங்க, எல்லாம் பண்ணாங்க, ஆனால் உண்மையை சொல்லாமல் இருந்தானே, ரொம்ப நல்லவனாக இருக்கானே அப்படின்ட்டு வந்து தான் புள்ள மேலே பெருமைப்படுற சம்பவங்கள். ராஜி மேலே போது நம்ம வீட்டில் மற்றவங்கள மாட்டி கொடுக்காம இந்த விஷயத்தை ஓப்பனாக பேசி நம்மளையும் தூக்கி உயர்த்தி வச்சிட்டாங்கன்னு கதிருக்கு ராஜி மேலே வரப்போகிற அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் போக போகுது. ஸோ நல்ல எபிசோடாக அன்றைக்கி எபிசோட் போயிடுச்சுங்கிறத பற்றியும் இந்த இவ்வளோ பெரிய ட்ரூத் ரிவீலுக்கு அப்புறம் என்ன எதிர்பார்க்குறீங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.